யாழ்ப்பாணம் உடுவிலை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் புலோலி மேற்கு பருத்தித்துறையை வாழ்விடமாகவும் பின்னர் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Lallavathy Sivanganasuntharam அவர்கள் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் செல்லையா பூரணம் தம்பதிகளின் அன்பு மகளும், சின்னத்துறை செல்லம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், சிவஞான சுந்தரம் அவர்களின் அன்பு மனைவியும், திருக்குமரன், பானுதீபன், நவநீதன் ஆகியோரது அன்பு தாயாரும், கஜலட்சுமி, சீதா, ஜூலியா ஆகியோரின் அன்பு மாமியாரும், சரவணபவான், சந்திரதேவி, புனிதவதி, ஜெகதீஸ்வரன் ஆகியோரது அன்பு சகோதரியும், சஹானா, சந்தோஷ் ஆகியோரது அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.